குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதையும் டீட்டெயில்டாக கிளியராக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்குள்ளேயே சுக்கிரன், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன், ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீசமாக, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, ஜூன் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான சைன் மேச ராசிக்கு. இரண்டாவதா அதே ஜூன் மாதம் ஆறாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபராசிலிருந்து மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அங்கே புதன் ஆட்சி பலம் அடையுது. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன். ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற புதன் ராசிக்கு நான்காம் இடமான கடக ராசிக்குள்ள வர்றாரு. ஜூன் இருபத்தி ஒன்பது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ள இருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல பயிற்சியாகி பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம ஒரு அடிப்படை இலவச ஜோதிட வகுப்பு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அது துவங்க இருக்கு. அந்த குழுவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய ஜாதகத்தில் என்ன நடக்குதுன்னு நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கு அந்த அடிப்படை வகுப்பில் நான் சொல்லி கொடுத்துடுவேன். ரொம்ப ரொம்ப தெளிவான வகுப்பாக இருக்கும்.
ஸோ இலவசமாக பண்ண இருக்கோம். விருப்பப்படுறவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருந்தால் போதுமானது. கூடவே ஜோதிடத்தில் ஆர்வமும் இருக்கணும். ஸோ அவங்கெல்லாம் தாராளமாக கலந்துக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ஜூன் மாதம் மேசராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொரு விஷயமா பார்த்துடலாம். முதல்ல பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளேயே இருக்கிற சுக்கிரன். இப்போ பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். பொருளாதார ரீதியாக ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எப்போ எங்கேயோ கொடுத்த பணம் எல்லாம் அந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே நேரத்தில் கையிருப்பு பணம் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதை சேமிக்கணுன்ற எண்ணம் வராது. இரண்டாம் பாவம் சேமிப்பு, அதற்கு பன்னெண்டுல அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால சேமிக்கணும் எண்ணம் வராது. எவ்வளோ வந்தாலும் செலவு பண்ணிடுவோம். ஓ மேசராசிக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதம் எவ்வளவு வருமானம் வந்தாலும் சரி சேமிப்பு பெருக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க, சேமிக்க கத்துக்குங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிடணும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களா மேசராசிக்கு உடல் ரீதியாக நிறைய தொந்தரவுகள், ஜீரண உறுப்பு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கும், ரத்தம் சுத்திகரிப்பு இல்லாமல் சுத்தம் இல்லாமல் போயிட்டு ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள், ரேசஸ் அலர்ஜி இதெல்லாம் வந்திருக்கும், வேர்க்கூறு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கும். அதே நேரத்தில் வயது முதிர்ந்த நபர்களுக்கு இருதயம் சார்ந்த பயம் வந்துடும். நம்ம இருப்போமா மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு சில பயங்களெல்லாம் வந்துடும். உங்களுடைய ராசி அதிபதி நீசமாக இருந்தார். அதே நேரத்தில் சில பேர்த்துக்கு பல்லு பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த அமைப்புகளெல்லாம் மேசராசிக்கு முன்னாடி இருந்தது. இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இதற்கு முன்னாடி இருந்த அந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே இந்த மாதம் சரி செய்யப்படுது. அதற்குண்டான வேலைகள் எல்லாம் நடக்கும். ஸ்கின் அலர்ஜியா இருக்குது, உடம்புல பிளட்டு சுத்தம் இல்லை அப்படின்னா அதை சரி பண்ணுவீங்க. அதுக்குண்டான மெடிசன்ஸ், அது அதுக்கு ப்ரிகாஷனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவீங்க. உடல்நிலை முந்தையதை விட மிக மிக ஆரோக்கியமாக மாறக்கூடிய மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம் மேசராசிக்கு. ஓகே, குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ தான் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் சேர்த்திருப்பீங்க. சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும், அல்லது காலேஜ் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பாருங்க, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துல பலம் அடைகிறார். ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் புதன் பலம். அதற்கப்புறம் நான்காம் இடத்துக்கு தான் பயிற்சி. புதன் நான்காம் இடத்துல இருக்கலாம், படிப்புக்கான கிரகம் அவர். ஸோ அப்போ ரொம்பவே நல்லாவே இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிப்பு சம்மந்தமான விஷயங்கள்லையும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்க போகிறீங்க. கரெக்டான கோர்ஸ் அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ சரியான வழிகாட்டுதல் படிப்பு ரீதியான விஷயங்களில் கிடைக்கும்.
ஓகே, ஏதாவது வெளியூர் வெளிமாநில பயணங்கள் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமானா குரு மூணாம் இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ குரு மூணுக்கு வந்துட்டாலே கண்டிப்பாக வளர்ச்சிக்கான பெரிய மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசி மேசம்னு சொல்லிடுவேன். ஸோ அப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக மாறணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படியாவது எதையாவது பிடிச்சி எதையாவது பண்ணி எதையாவது கற்றுக்கிட்டு முன்னேறிடணும் அப்படிங்கிற வெறி மனசுக்குள்ள வந்துடும். யாரை நம்பியும் நம்ம இருக்கக்கூடாது, சொந்த காலில் நிற்கணும், சுயமாக முன்னேற்றம் அடையணும், உங்களுடைய சுய திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் மனசுக்குள்ள வரக்கூடிய மாதமா இதை நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் அதே நேரத்தில் அந்த உங்களுடைய சுய திறமையை அதிகப்படுத்திக்கிறதுக்கு நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். வெளியில போனாதான் நம்ம ஜெயிப்போம், வெளி மக்களினுடைய அந்த கம்யூனிகேஷன் கிடைச்சாதான் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மனசுக்குள்ள தோண ஆரம்பிக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் செய்வீங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இதெல்லாம் செஞ்சா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற தன்னம்பிக்கையோட முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான காலம் இப்பதான் துவக்கமாகுது. அதற்கான காலம் இப்பதான் துவக்கமாகுது. கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு உண்டான மாற்றங்களை செய்ய போறீங்க. வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, வேலையில நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த மாற்றங்கள் எல்லாமே அடுத்த கட்ட ப்ரொமோஷன், நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது, நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களாக இருக்கும். சில நேரங்களில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிம்பிளாக அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அது வராமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இன்சென்டிவ் இந்த இந்த காலகட்டம் கிடைக்கும். நீங்கள் செய்த விஷயங்களுக்காக காம்ப்ளிமெண்ட்ரி ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கும் நல்ல அமைப்பு தான். ஆனால் வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுது. சுயதொழில் பத்தாம் அதிபதியான சனி பனிரெண்டுல மறைவு, பனிரெண்டுல மறைவு. ஆனால் அந்த வீட்டு அதிபதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் சார்ந்த சின்ன சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அத்துணையும் வளர்ச்சிக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அங்கே பிஆர் கிடைக்கல, விசா கிடைக்கல, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் சொல்லணும். சரி, கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சரியான மதிப்பு மரியாதை கிடைக்காம இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நீங்கள் எவ்வளவுதான் எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும், எவ்வளோதான் உங்களுடைய பொட்டன்சியை வெளிப்படுத்தினாலும் அதற்குண்டான சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காம இருந்து, ஏன்னா உங்கள் ராசி அதிபதி நீசமாக இருந்தார்.
ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய திரிகோண வீடான சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். சிம்மத்தில் எப்பவுமே சூரியனுக்கு சூரியனுக்கு நிகராக செவ்வாயும் பலம் பெறக்கூடிய கிரகம் தான் சிம்மத்தில். காரணம் என்னம்னா சூரியனோட சூரியன் வந்து செவ்வாயோட வீட்டில் தான் உச்சமடையுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சிம்மத்தில் செவ்வாய்க்கு பலம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நிரா நிராகரிப்பு இருந்தாலும் அந்த அப்ரிசியேஷன் கிடைக்காம இருந்தாலும் இனிமேல் அப்படி இல்லை. என்ன செய்தாலும் செய்யலைன்னா அப்ரிசியேஷன் கிடைக்கும். அது வந்து என்ன சொல்றதுன்னா ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா நம்மளுடைய பிராண்டுக்கு, அந்த மாதிரி ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட், ஃப்ரீயாக உங்களோட எல்லா விஷயங்களும் சிம்பிளாக நடக்க போது உங்களை பற்றின நல்ல விஷயங்கள் மற்றவங்ககிட்ட பரவுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான காலம் இது அப்படின்னு சொல்லிடலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. அது எவ்வளவு தடை வந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வீங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்கக்கூடிய மாதம். அப்போது ஐந்தாம் இடத்துல கேது வந்துடுச்சு, அதை எப்படி நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, அது வந்து அந்த மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுக்கு தடை தான் பண்ணும். அந்த தடையை அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நீக்கிடுறாரு. அப்படிங்கும்போது பிடிச்ச விஷயங்கள் நிறைய நடக்க காத்திருக்கு. கொஞ்சம் அதுக்காக மெனக்கெட வேண்டியது இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி வைராக்கியம் அதிகரிக்குது அப்படின்னா இதை செஞ்சே ஆகணுன்ற முடிவு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான கொஞ்சம் மெனக்கெடுதல் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மெனக்கெடுதல் மட்டும் இருக்கும், கண்டிப்பாக ஜெயிச்சிடுவீங்க. சந்தோஷமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி உறவுமே நீங்கள் தான் மதிக்கப்படாமல் இருந்தீங்க. ஆனால் இப்போ இப்போ உங்களுடைய ஏழாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே மேச ராசிக்கு உண்டான ஒரு பலன். நீங்கள் மேச ராசியாக இருக்கலாம் அல்லது மேஷ லக்னமாக கூட இருக்கலாம். லக்னத்தையும் ராசியும் மெர்ஜ் பண்ணி பார்த்து என்ன தசாபுத்தி நடக்குது, உங்கள் பர்த் சார்ட்டில் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஆனால் இந்த மாதம் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காமல் போகாது. இதனுடைய அளவீடு ஏற்ற இறக்கமாக இருக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம சொல்கிறது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரி, இந்த மாதத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த பழி வழிபாடை பண்ணிட்டு வாங்க. ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு, முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் மிக மிக வெற்றிகரமான மாதமாக மேசராசிக்கு அமையும். மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.